எப்பா சாமிங்களா, தயவு செய்து இந்த கமருதீனுக்கு எதானா ஒன்று பண்ணி தொலைங்களாண்டா, இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காண்டா, எந்த பொண்களுக்கும் பெருசாக வந்து மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான், வாடி போடி அப்படின்னு சொல்லி அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்கான், குத்தி கிழிச்சிருவாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னதானா நினச்சிட்டு இருக்க மனசுக்குள்ள அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவ்யா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருக்காப்புல. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் நம்ம சாண்ட்ரா அவர்கள் கதறி கதறி அழுதுருக்காங்க. குறிப்பாக திவ்யாவை நினச்சி மட்டும் இல்லாமல் திவ்யாவை திட்டி தீர்த்துருக்காங்க. அண்ட் விக்ரமுடைய கேம் பிளே பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஒன்றா சேர்ந்து வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக திவ்யா அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ஈவினிங்காக இருந்தே மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டே ஆகிப்போச்சு. எதுக்காக ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்ட குரல் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருக்காங்க திவ்யாவை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவுக்கு வந்து தெரிய வந்துருச்சு. இது யார் வந்து அந்த ஒரு கமெண்ட்டை வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக நம்ம கானா வினோத் இருக்கார்ல, அவர் தான் இந்த மாதிரி வந்து கமெண்ட் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கமெண்ட்டை நீங்கள் தானே பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் கிட்ட வந்து கேட்குறாங்க. கானா வினோத் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே பதட்டம் ஆயிட்டாப்ல. மனுஷன் மேலே ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டாவே போதும், ஆளு தயா பொய்யா தயா பொய்யான்னு வந்து எகிற ஆரம்பிச்சிடாரு. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுடைய பிரச்சனையும் வந்து எகிற ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நாங்கள் எங்க அந்த மாதிரிலாம் சொல்லணும், நானும் அது மாதிரி சொல்லவே கிடையாதுங்க, நீங்கள் என்னங்க என் மேலேயே அப்படியே சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் என்னதான் நோண்டிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் தயா தக்கா தயா தக்கா அப்படின்னு சொல்லி குதிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் அப்போ நீங்கள் சொல்லலையா அப்படின்னு இல்லைங்க நான் சொல்ல கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எப்ஜேவுக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு. அண்ட் பார்வதிக்கும் எப்ஜேவுக்கும் பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, அந்த கோர்ட்டில் வந்து பார்வதி டெக்கோரத்தை கடைபிடிக்கவே இல்லை. அந்த கோர்ட்டுக்குள்ள பார்வதி மட்டும் இல்லை, எவனுமே வந்து அங்கே கடைபிடிக்கல. இஷ்டத்துக்கு கை தட்டுறானுங்க, இஷ்டத்துக்கு சிரிக்கிறானுங்க, இஷ்டத்துக்கு வாக்குவாதம் பண்ணுறானுங்க, ஜட்ஜுக்கு எவனுமே வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கும்போது எப்ஜேவுக்கு எப்பயுமே வந்து பார்வதி மேலே தானே ஒரு கண்ணாவே வந்து இருந்துட்டு இருப்பான். எப்படா இவ சறுக்குவா, எப்படா இவ வந்து வார்த்தையை விடுவா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வந்திருப்பான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தையை வந்து எப்ஜே அவர்கள் வந்து பார்வதிக்கு எதிராக விட்டுறாப்புல. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, என்ன பாரோ ஏதோ லாயர் ஃபேமிலி லாயர் ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தானா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பயங்கரமாக காண்டாயிடுவாங்க. காண்டானது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி பேச, ஆனால் என் ஃபேமிலியை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சால்வ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் கிட்டே இதை முறையீடு வந்து பண்ணிட்டு இருப்பாப்புல. ஓகேங்களா? என்னன்னா அந்த பிரச்சனை பெருசாக இருக்கும், லிவிங் ஏரியாவில் அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து பார்வதி வந்து திட்டிருப்பாங்க. விக்ரம் அவர்கள் வந்து இல்லை இல்லை இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்வதி வந்து திட்டிட்டு வெளியே போயிருப்பாங்க. சூரியனை பார்த்து நாய்கள் வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்கு, எத்தனை நாளைக்கு குறைக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கும். அது இன்னொரு வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்போ வந்து எப்ஜி அவர்களும் நம்மளுடைய திவ்யா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேவா? குறிப்பாக எப்ஜி அவர்கள் கமருதீன் கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருப்பாரு.
அப்போ வந்து நம்ம திவ்யா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராங் டைமில் போய் ராங்கான பர்சன் கிட்ட இதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிரச்சனையை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கும்போது, திவ்யா நான் உங்ககிட்ட பேசணும்னு நான் விருப்பமே படல, சரியா, நீங்கள் பாருங்கள் தேவையே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் சொல்லியிருப்பாரு. ஆனாலும் என்ன இதுக்கு தான் நான் இவங்ககிட்ட பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கிளாஷ் வந்து நடந்திருக்கும். ஓகேவா, இதுக்கு தான் நான் இவங்ககிட்ட பேசுகிறதே இல்லை, இவன் இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டே வந்திருப்பான் பாரு, மரியாதையே வந்து கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி திவ்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நம்ம கமருதீன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இதுக்கு தான் இவகிட்ட நான் பேசுகிறதே கிடையாது, பாரு சம்மந்தமே இல்லாததெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கா, நீ நானும் என்ன பேசிகிட்டு இருக்கோம், அவன் என்ன பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்கே ஒரு மாதிரி சர்ச்சை ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு. அது எந்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னா, 1 இயராக நான் ஒர்க் பண்ணவங்க கூட அப்பயே வந்து உன்னை பற்றி தெரியும் அப்படின்ற மாதிரியும், 1 இயராக ஒர்க் பண்ண பார்த்தியா அப்பயே நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கமருதீன் ஒரு பக்கம் சொல்கிறாப்புல, திவ்யா ஒரு பக்கம் அதே மாதிரி வந்து சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் சீப்ப உங்ககிட்டலாம் நான் பேசவே மாட்டேன் அப்படின்ற லெவலுக்கு வந்து சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. புரியுதுங்களா? அப்படின்ற லெவலுக்கு வந்து சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தொலைவாக போகுது. அதாவது ரெண்டு பேரும் விலகி போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ என்னடா பிரச்சனை அப்படின்னா மறுபடியும் வந்து நோண்டிக்கிட்டே வந்துருந்துருக்காப்புல. அதுவும் குறிப்பாக நம்ம கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவை பற்றி கொஞ்சம் பின்னாடி பேசியிருக்காரா என்னன்னு தெரியல. ஆனால் அப்படி திவ்யா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்றதும் புரியல. இப்போ இதில் ஒரு பெரிய சண்டை வந்து நடந்திருக்கு மக்களே, சரியான சண்டை வந்து நடந்திருக்கு. திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் கமருதீன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியமாக இருந்தால் என் முன்னாடி பேசு, தைரியம் இல்லாத மாதிரி வந்து என் முன்னாடி பேசாத, தைரியம் இல்லைன்னா என் முன்னாடி பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நாய் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மார்க் பண்ணி காட்டுறாப்புல நம்மளுடைய கமருதீன். அதாவது திவ்யா பேசிகிட்டே இருக்கும்போது வா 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 இந்த மாதிரிலாம் குறைச்சிட்டு நீ போயிடுற, நான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா, நான் பின்னாடி தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஏன்னா உங்ககிட்ட நேரடியாக பேச முடியல, வேறு வழி இல்லை, நான் உன்னை பற்றி பேசுனா பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமருதீன் சொல்கிறார், பயந்துட்டு நீ அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய திவ்யா சொல்லும்போது கமருதீன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆமாம் அப்படியே பயந்துட்டோமா, இந்த அம்மா அப்படியே சூரி அப்படியே குத்தி கிழிச்சிருவாங்க, எப்படி இந்த அம்மா அப்படியே பெரிய சூரி அப்படியே குத்தி கிழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாப்புல. இதுக்கு நம்ம திவ்யாக்கா வந்து சரியான பதிலடி கொடுக்குறாங்க. தோ நீ கிழிச்சே இப்படி அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பதிலடி அவங்க வந்து பேசுகிறாங்க. வாயை திறந்து உக்காந்துட்டு இருக்காத, மேலேருந்து காக்கா கக்கா போயிட போகுது அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாப்புல. ஆக்சுவலாக சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் இவர் கவுண்டர் அடிச்சுன்னுக்கிறாப்புல. மேலே அண்ணாந்து பார்த்து காக்கா காக்கா கக்கா போயிடும் அப்படின்றாரு. ஐயோ யார் யார் நீ எல்லாம், சத்தியமாக முடியல எனக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காப்புல. அப்புறம் என்ன வாடி போடி அப்படின்ற மாதிரிலாம் கமருதீன் வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன வாடி போடியா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து போது போல். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய திவ்யா அவர்கள் அழகவே செய்கிறாங்க. இவன் எப்படி வந்து என்ன வாடி போடின்னு சொல்லலாம், இது தப்பு இல்லையா, யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக காண்டாகி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன அவங்க பேர் சபரிநாதன், அதுக்கப்புறம் அமித், இவங்கெல்லாம் வந்து சால்வ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அப்போ கூட அவங்க ரெண்டு பேரும் சால்வ் ஆகலை, ஓகேங்களா. அப்பயும் வாடி போடின்னு தான் வந்து பேசுகிறாப்புல கம்ருதீன். அவங்க ஒரு மாதிரி காண்டாயிட்டு உங்கள்கிட்டலாம் பேசவே முடியாது போடாடே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இதுதான் மக்களை இவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனை. இது எங்கே போய் வெடியும் அப்படின்றது தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா 1 இயராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரே சீரியலில் ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சு விட்டுட்டே வந்திருக்கானுங்க, புரியல. ஆனால் திவ்யா பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். அது என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் வரும்போது அவங்க செம்மையாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. ஆனால் ஃபுல் நெகட்டிவாக வந்து போச்சு. அவங்க கத்துறது, திட்டினது, மற்றவங்களை அவமானப்படுத்துனது, மற்றவங்களை வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்து பாதுகாத்தது, அப்புறம் ஸ்ட்ரிக்டாக இருந்து வேலை வாங்கினது எல்லாமே கரெக்டு. ஆனால் எங்கே அவங்க சரிஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி வெரி சிம்பிள். இப்போ எல்லாருமே கத்தி எடுத்து சண்டை போடுற நேரத்தில் கத்தி எடுத்து ஒரு தலத்தையை வெட்டியிருந்தாங்க, அது வேறு விஷயம், புரியுதுங்களா? இல்லை அப்படி ஒரு ஃபைட் பண்ணியிருந்தால் வேறு மாதிரி வந்துருந்துருக்கும். எல்லாரும் அப்ரூவராக ஆகிட்டாங்க. சொல்லப்போனால் வெள்ளைக்கொடியை காட்டி அமைதி ஆகிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து கத்தி எடுத்து நான் சுற்றுவேன், இப்போ தலைக்கீழே தான் நான் நிற்பேன், பாரு இப்போ வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்த உடனே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணாங்கல்ல, அது வேறு மாதிரி மோசமாக வந்துருந்து. ஏன்னா விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுட்டாப்புல அந்த வாரத்தில். அதே போல் வைல்டு கார்டு வந்தாங்க இல்லையா, அவங்க சில டாஸ்க்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் எல்லாரையும் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. எல்லாரும் ஆக்சுவலாக அமைதியாயிட்டாங்க. அந்த டாஸ்க்கை வந்து இதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருக்கணும், பிக் பாஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கத்தக்கூடாது, டெக்கோரம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம அக்கா உள்ளே போய் இவங்க எல்லாருமே பழைய மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அவங்கள மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து திவ்யா வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் சரியான ஒரு விஷயத்தை தப்பான நேரத்தில் தப்பான முறையில் வந்து செயல்படுத்திட்டாங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே திவ்யாவால் மேலே வரவே முடியல. அது நான் வந்து பார்த்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா இருக்காங்களே, அவங்களுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு கோல்டு வார் வந்து போயிட்டுருக்கு, ஓகேவா. திவ்யா அவர்களுக்கு சுத்தமாக சாண்ட்ரா வந்து பிடிக்கல, சாண்ட்ராவுக்கு சுத்தமாக திவ்யாவை வந்து பிடிக்கல. பிரஜன் போனதுக்கு இப்போ வரைக்குமே திவ்யா தான் காரணம் அப்படின்றது ரொம்ப ஆணி வேற அக்கு வேற வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டோடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக வந்துருந்தது. அது என்னென்னா, அது என்ன ஐபாக்கோவா, அந்த ஐஸ்கிரீம் கொடுக்குறது, அதில் வந்து திவ்யாவுக்கு வந்து கொடுத்துருப்பாப்லையா. இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, திவ்யா கிட்ட நான் கொடுத்துட்டாங்க நீ உன் இஷ்டம் அப்படின்னு சொன்னோடனே திவ்யா கொடுத்தோடனே வெளியில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து என்ன யோசிச்சிருப்பாங்க, பாரு பொண்டாட்டியை பக்கம் வச்சுக்கிட்டு இன்னொருத்திக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுக்குறான் இவன் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்களா, யோசிச்சிருக்க மாட்டாங்களா? கொஞ்சமான பேராவது யோசிச்சிருக்க மாட்டாங்களா? அதுதான் அந்த அந்த அவங்க வந்து வெளியே போனதுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. ஸோ இத்தனை நாள் சந்தேகப்படலை, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்ன ஆள் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் இப்படி இருந்தது வந்து பார்த்தாக்கா ஆடியன்ஸ் என்ன நினச்சிருப்பாங்க, அதனால தான் அவங்க எவிக்டாக வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் திரும்பியும் பழைய விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க. பிரஜன் போனதுக்கு அவங்க தான் காரணம், இப்படி பண்ணாங்க, கபோர்ட் பிரச்சனை அப்படி இப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது விக்ரம் பற்றி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாங்க. என்னன்னா, பிரஜன் இருக்கிற வரைக்கும் விக்ரம் வந்து என்கிட்ட பேசவே கிடையாது. பட் பிரஜன் எவிக்டாக வெளியே போன உடனே என்கிட்ட வந்து பேசினான்.
அப்போ என்ன நினச்சிட்டு இருக்க? அதுவும் நான் எப்போ அழுது முடிச்சு தீர்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பேசினான். ஸோ அவனோட எண்ணம் பாரு, அவனை நான் அள வச்சுட்டான் அப்படின்றதுக்காக என்ன அள வச்சு பார்க்கணும்னு நினச்சான். நான் அழுது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வெஞ்சன்ஸ் எல்லாமே அவன் மனசை விட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து பேசினான். இப்போ பாரு நார்மலாக இருக்கான், எதுவுமே என்னை வந்து சீன்றதே கிடையாது, என்கிட்ட சண்டையே போடுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு வேளை இருக்குமோ, விக்ரம் அப்படி யோசிச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ மக்களை, உங்களுக்கு எப்படி என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.